வடக்கன் ஒரு படம் மலையாளத்தில் கேன்சல் ஃபெஸ்டிவலாக இருக்குது ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் ஆகிருக்கு போன இந்த மாதம் வடக்கன்கிற படம் அந்த டைட்டிலோட அந்த சொன்னேன் பட் அது வந்து சென்சார் வரல நேராக ஃபெஸ்டிவல் போயிடுச்சுட்டாங்க எல்லாத்துக்கும் பதில் இருக்குது சார் அதாவது மகள் மேலே உள்ள பிரியம் அப்புறம் அவர் கந்து வட்டி கொடுக்குறவர் அதையும் யோசிங்க அவர் கந்து வட்டி கொடுக்குறவர் அஞ்சு லட்ச வந்து மகளுக்காக மகளுடைய குற்ற மொழிச்சியை ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு ஜஸ்ட் லைக் தட் அப்புறம் மருமையை மனசு மாறிட்டான் வேற ஒரு ஆளாக மாறிட்டான்னு அந்த லட்சத்தை மருமையை கிட்ட கொடுத்துட்டாரு மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம் கங்கு வெட்டி வாங்குறது தவறு ஆனா அதை செய்யக்கூடிய மனிதனுக்கு ஒரு மனிதனும் இருக்கு அதுதான் சொல்லிட்டு முன்னாடி முதல் முறையா இன்று மாலை தன் மனைவிடம் வந்திருக்கும் கதாநாயகன் இன்னைக்கு காலையில தான் பழனியில கல்யாணம் ஆச்சு ஸோ டைரக்டா அங்கிருந்து பத்திரிகைகளை காட்சி மிஸ் பண்ணக்கூடாது என்பதற்காக நேரடியாக தன் அபிஷியல் வைஃபோடு இருக்கும் குன்மராஜ் அவர்களை வாழ்த்துக்கிறோம் முதலாவதாக பாடல் ஆசிரியர்

சாங்ஸ் ரீரகார்டிங் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களோட விஷஸ் இன் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தில் ஆக்சுவலி மூணு பாடல்கள் இருந்தது அடிஷ்னலாக ரெண்டு சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமைஞ்ச சுச்சுவேஷனல் சாங்ஸ் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி ஜேர்னல் ஆஃப் மியூசிக் கேட்டுருந்துருப்பீங்க ஒன்று வந்து இந்தியன் பேஸ்ட் மெலடி ஒன்று வந்து ஃபோக் இந்தியன் கிளாசிக்கல் பேஸ்ட் மெலடி ஒன்று ஒன்று ஃபோக் ஃபோக் பேஸ் மெலடி இன்னொன்று ஒரு சம குத்து சாங் கேட்டிருப்பீங்க டுவார்ட்ஸ் தி வெரி எண்ட் ஒரு சாங் வந்து தத்துவ பேட்டா சாங் தேனிசேத்தங்கள் தேவாசர் அவங்க பாடிருந்திருப்பாங்க இந்த படத்துக்கு மகுளமாக அமைஞ்சிருக்கிற சாங் ஏலே செவத்தவனை அப்படின்னு அந்த ஒப்பாரி சாங் இந்த சாங் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் அண்ட் ஒரு எக்ஸ்பிளரேட்டிவ் சாங்காக வந்து எனக்கு அமைஞ்சது இந்த படத்தில் ஏன்னா நம்ம ஊர் ஒரு ஒப்பாரி பாடலை எப்படி வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்ஃபினியோட இணைச்சு மக்களை உங்கள் உங்கள் அனைவருக்கும் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இந்த பாடல் மூலமாக கன்வே இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த சாங் இந்த படத்துக்கு வந்து ரீரெகார்டிங் ஸ்ட்ரிங் சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் பல்கேரியாவில் இருக்கிற பல்கேரியன் நேஷனல் ரேடியோ ஸ்டோ ரேடியோ சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணேன் அது போக நம்ம என்னோட டீம் செஷன் மியூசிஷியன்ஸ் என்னோட சின்ன வயசுலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா மியூசிஷியன்ஸ்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ Uh, producer our galcom, directors our galcom, crew members and and for the whole team, yeah. Andri, arthagaan naigan, parvis. Or or parta partna, no Yeah, first of all, thanks to all of you for coming. So, how was the movie, first of all? So actually, so all credit goes to our Mr. Director. Even actually, like uh, to all our uh, teams for their uh, great uh, for their great effort, and uh, you know, like we have put all our efforts to make this movie, and you know, you know, like we just made sure to give the good output. <laughs> I don't think Tamil words will come right now <laughs> because I'm already sure. Even English words are not coming. <laughs> so yeah, actually looking forward. Uh, I hope uh, all of the Tamil people will uh, know like this movie, and looking forward. So and uh, the message we have, you know, shown in this movie. So I hope, uh, you know, like the people over here, like who has the criticism in their mind or something like that, because there are a lot of people, you know, like in our country, not not only in the country, in the world, like. So they should realize uh, we are all we all are human. So we should uh, show the humanity to the you know like uh, to the strangers who are coming to our state or uh, India. So yeah, thank you, thank you very much. Sorry.

ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏங்கும் எவ்வரும் வரும் வரும் ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் மேலும் வரும் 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 பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 ஆசை தேவரும் பார்வை விண்ணா மணயிரம் எ வரும் வரும் தேங்க் யூ அட்வை சிங் சோன் ராஜேஷோர் வணக்கம் ஆஹ் என்ன சொல்றதுன்னு தெரியல படுத்து சிங்ஸ் ஓன் பண்ணியிருக்கோம் சிங் சோன் அதிகமா இங்க தமிழ் படங்கள்ல ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கிறோம் உங்களை மாதிரி பச்சை கலர்கள் தான் வந்து அதை அதை வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் சொல்லணும் ஏன்னா சிங் பாதி பேர் தெரியாது என்னென்னு இது டப்பிங்கே கிடையாது ஃபுல் படம் வந்து அவங்க என்ன வந்து நடிக்கும்போது பேசுனாங்களோ அதுதான் படத்தோட சவுண்டு டிசைனோட ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபுல்லாக லைவாக தான் இருக்கும் ஸோ நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம் நிக்லாம் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர் நானும் உங்களை போலதான் கனவில் வந்து இங்க நிறையா படம் பார்த்துருக்கேன் இங்கே வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் எனக்கு முதல் படம் இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சத்யசாருக்கும் அதுக்கப்புறம் தேனிஸ்வர் சாருக்கும் திரு வி டிப்பன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன் பட்டிருக்கேன் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம் கதையிலிருந்து எழுத்த மாதிரி திரைக்கதைக்கு வந்து காட்சியாக ஒரு நல்ல மெசேஜோடு இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாக நான் ஒர்க் பண்ண இந்த படம் அதே போல் இப்போ நடக்கிற சூழலில் இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரித்து நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறைய நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும் மற்றபடி எனக்கு அந்த பட வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் பேருக்கும் நான் நன்றி சொல்ல கனவுப்படுறேன் அப்புறம் இந்த படத்துல வந்து அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நிறைய டெக்னிக்கல் நிறைய விஷயங்களை இன்புட் பண்ணியிருக்கோம் சிங் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அதை வெளிப்படும் போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு ஒரு தாட் இருக்கு அதில் அந்த மாதிரியான விஷயங்கள ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய வரணும் அப்படிங்கிற நானும் நம்புறேன் நீங்க அதை பத்தி சரியான விஷயங்களை அது கொண்டு சேர்த்திட்டு அது கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றியும் நான் சொல்ல கனவுப்படுறேன் தேங்க்யூ மச் காயத்ரி இவங்க என்னோட மனைவி காயத்ரி இன்னைக்கு காலையில ஒரே நேரத்துல எனக்கு எல்லாமே வந்து வந்து ஒரு பெரிய நான் பார்க்குறேன் இந்த இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமா இருக்கும்னு நான் நம்புறேன் அந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்ததில் உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன் நான் ரிக் பண்ணி கேட்டுக்கிறேன் ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கற்றுக்கிட்டதில் நான் இறங்கிருக்கேன் நிக்கலனாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆல் இண்டியர் ரோட்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன் சில பேருக்கு பார்த்துட்டு நான் தெரிஞ்சிருக்கோம் ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் காயத்ரி தான் பேசுகிறார் இவங்க ஒரு எழுத்தாளர் டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர் நிறையா எழுத்து எழுதிட்டு இருக்காங்க இன்னும் கூடி சீக்கிரத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க ஒரு டிராவலர் கூட தனி ஒரு பெண்ணாக இந்தியா முழுக்க நிறைய டிராவல் பண்றாங்க தேங்க்யூ சோ மச் நன்றி அடுத்ததாக தயாரிப்பாளர் வீடியோ அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்வத்தில் படம் சினிமா பார்த்துன ஒரு மயக்கத்தில் வந்து டைரெக்ட் பண்ணலை யாரும் தயாரிக்கலை யாரும் யாரும் நடிக்கலை எல்லாமே வந்து ஒரு சினிமாவை வந்து ஒரு கனவாக ஒரு கலை ஆர்வத்தோட வந்து இதுக்குள்ளே இருந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இந்த கதைக்குள்ளே இறங்கியிருக்கும் ஆனால் அதுக்காக வந்து எந்த விதமான காம்பரமைஸும் இல்லாமல் எங்களுடைய சக்திக்கு மீறி இந்த படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் சரி இல்லை ஒரு காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புகிறோம் இது போன்ற படங்கள் வந்து நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி இது போன்ற படங்கள் தமிழுக்கு நிறைய வரணும் இந்த லெவல் இந்த தரத்தில் சில படங்கள் வந்துகிட்டே இருக்கணும் ஒரே மாதிரி வரக்கூடாது அதுக்கு நம்ம புதுவாக சொல்லுங்கள் மலையாள படங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம் மாரி இந்த மாதிரி படங்கள் தமிழில் வரலன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இந்த படங்களை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக இது போன்ற இன்னும் பல படங்கள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நீங்கள் உருவாக்கணும் எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது நீங்களும் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் நன்றி நன்றி அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்வதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நான் எடுத்துக்கிறேன் எனக்கு இந்த முதல் அந்த படத்தை தயாரிக்க முன் வந்து என்னுடைய நண்பர் வெடியப்பன் பண்ணவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருந்த ராஜகோபால் பழனிசாமி ஆகிய நண்பர்களுக்கும் என்னோடய டீமில் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த கேமராமேன் என்னுடைய நண்பன் தேனி ஈஸ்வர் இசையமைப்பாளர் ஜனனி எடிட்டர் நாகுரான் சவுண்ட் இன்ஜினியர் ராஜேஷ் ஆர்ட் டைரக்டர் அப்புறம் என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்டைரக்டர் இல்லை சார் ஆர்டைரக்டர் சார் சிவா என்னுடைய கிரியேட்டிவ் கன்சல்டன்ட் காத்து அப்புறம் என்னுடைய இயக்குனர் டீம் அதை நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியாகணும் என்னுடைய கோ டைரக்டர்ஸ் அண்ணாமலை விக்னேஷ் சக்கரவர்த்தி அகிலாஷ் நாககுமார் பாண்டி பிரதீப் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படம் சிறப்பாக வரதில் அவங்களுடைய பங்குங்கிறது என்னுடைய தோழோட தோல் நின்று கடைசி வரைக்கும் கூடவே இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் வந்து எங்களுடைய மனசாட்சிப்படி ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிற ஆர்வத்தில் எங்களுடைய முழு உழைப்பையும் கூட்டி நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம் ஒரு சரியான படம் பண்ணுறதா நான் நூறு சதவீதம் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த படத்தை பற்றி கருத்துக்கள் இருக்கும் ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுத்துருக்கோம் இதை அடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்கள் கையை விட்டு இப்போ உங்கள் கைக்கு வந்துருச்சு இனி நீங்கள்தான் இதை தமிழ் மக்களின் கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அதன் மூலமாக இந்த மாதிரி பல படங்கள் வர்றதுக்கான வழிவகையை நீங்கள் தான் ஏற்படுத்தணும் அதுக்காக உங்கள் எல்லாருடைய என்னுடைய வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த படத்தில் இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன டிஸ்ட்டு வருது படத்தில் அந்த டிஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு அதை வெளியில் சொல்லாமல் இருந்தால் எங்களுக்கு இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் என்ன படம் வர்றதுக்கு இன்னும் ஒரு மூணு நாலு நாள் இருக்குது அதுக்குள்ளே நீங்கள் அந்த டிஸ்ட்டை சொல்லிட்டிங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த படத்தை பற்றி எழுதுங்க உங்களுடைய மனதுக்கு தோன்றுவதே எழுதுங்கள் அது உங்கள் சுதந்திரம் பட் ஒரு நல்ல படம் வரணுங்கிற எங்களுடைய நம்பிக்கையை நீங்களும் பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஸோ எங்களோட எங்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு அந்த பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் என்னுடைய பணிவான வணக்கம் நன்றியும் தேங்க்யூ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதே தேர்ப்பாளர் ராஜகோபால் சார் எல்லோருக்கும் வணக்கம் இந்த படத்தில் நான் வந்தது அதாவது என்னுடைய நீண்டகால் நண்பர் வேடியப்பனுக்கு அந்த படத்தை தயாரிக்கிறதுல என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன் மற்றபடி இந்த படம் சிறப்பாக வந்திருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை அதுக்கு நீங்களும் ஆர்டர் அளிக்கணும்னு கேட்டு

படம் பார்த்து படக்காரங்க பாராட்டினாங்க கேட்டோம் சார் ஒரு நிமிஷம் சென்சார் படம் பார்த்ததுனால தான் டைட்டில் ஒத்துக்கல திருப்பி பார்த்தாங்களே திருப்பி பத்து டைட்டில் பத்து டைட்டில் கொடுத்ததுமே ஒத்துக்கல அவங்க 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 சொன்ன காரணம் என்னன்னா ஒன்று ஒரு விஷயம் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது அவங்க என்ன சொன்னாங்க பிரிக்காதீங்க வடக்கு தெற்குன்னு மனிதர்களை ஏன் பிரித்து சொல்லணும் நீங்க மேஸ் மீடியாவில் சொல்லும்போது

அப்படிதான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க அப்படிதான் இருக்கணும் வேறு வேறு காரணங்களில் தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் ஆமாம் சார் நான் அதெல்லாம் சொன்னேன் சார் ஆ ஆமாம் இதெல்லாம் ஆர்குமெண்டா வச்சோம் சார் இல்லை சார் ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு பரவதான் சார் படம் ரிலீஸே தள்ளி போயிருச்சு சார் ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில் இல்ல அது ரொம்ப சார் நம்ம மலையாளின்னு சொல்கிறோம் ஆந்திராவிற்காம் நம்மளை வந்து அறவாடுங்கிறான் நம்ம ஆந்திராவுக்கும் கோல்ட்டின்னு சொல்றோம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் பொழுங்குற வார்த்தை தான் பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறேன் அவங்க ரூல்ஸ் ஆமா சார் நம்ம கணவன் மனைவி திட்டும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை விட்டு திட்டது இயல்பு தானே அதே அவங்க அனுமதிக்கலையே எனக்கு என்ன எனக்கு ஸ்மோக்கிங் அதை தள்ளி தள்ளி போவேன் சார் அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அந்த கேரக்டர் பீடி குடிச்சேறன்னு சொல்லி ஈஸ்வர் வந்து அவர்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆயிட்டாரு ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் நாங்கள் திட்டி நான் இனிமேல் பீடி முடிக்க விடாதுன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஷட்டிங் முடிஞ்சவொன்னே ம் அவர் நானும் காலேஜ் மேட்ஸ் நாங்கள் தான் நண்பர்கள் ரொம்ப வருஷமா நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன்

அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால அவங்க வர முடியல அவங்க பாட்டி தவறிவிட்டாங்க இல்லை அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து பாரதியராஜா சாரோடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்னப்படாக நடித்தவங்க அவருடைய அன்னக்கொடியும் கொடிவேரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனெலாம் நான் நிறைய பேரை பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமாணம் நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமாக்சில் பேசுகிறாங்கல்ல அற்புதமாக பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க

வட இந்தியர்கள் வடகை வந்து ரயில் வழியாக தான் இருக்கு அப்புறம் வட இந்தியர்கள ரயில் விட்டு நீங்கள் பிரிச்சு பார்க்க முடியாது அவங்க பெட்டியில் உட்காந்து சமைச்செல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க சோ அதனால ரயில் பொருத்தமான டைட்டில் இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவர் சொன்ன ரயில் இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னாரு அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறார் ஆமா சார் சார் எங்க ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்குது சார் அங்க போய் நான் வடகை தான் இதுங்கிறாங்க சார் கேட்டா வாங்கி சாப்பிட்றது போனா வடக்கு தெரியாது நீ என்னைக்காவ ஒரு நாள் வந்து வர்றீங்க உனக்கு நான் வடை போகணும்னு கேக்குறேங்க சார் அதான் சார் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு தேனி சார் தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் ஆமா பொய் தான் சொல்றான் அதை விட முக்கியம் மனைவியின் வயிற்றுல இருக்க சத்தியம் பண்ணுறான் இல்லையா குழந்தைகளே நேசிக்கிற ஒருத்த சமூகத்தில் வசார் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்லது மட்டுமே நடக்கல இப்போ உதாரணம் இப்படி சொல்கிறேன் அவன் குடிக்கிறான் வேலைக்கு போகலை மாமன்குடத்தில் விற்று சாப்பிட்டான் பொய் சத்தியம் பண்ணுறான் ஆனால் அவனுக்கு கடைசியில் குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்குது ஆனால் அந்த வட இந்திய நீங்கள் வந்து வாழ்கிறான் சின்சியராக இருக்கான் மனைவிக்கு பணம் அவன் செத்து போகிறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோடு தான் இருக்குது இல்லையா அப்புறம் பொய் சேத்தியம் நமக்குள்ள இருக்காங்க இல்லையா அந்த அந்த இப்படி ரெண்டு யாருமே குடிக்கல சாவு கூடி அவங்க எல்லாமே தமிழர்கள் கேரக்டர் அது மட்டும் வேலைக்கு போவாத குடியார பழைய ஒரு தமிழன் தானே

அவங்களுடைய திறமை வந்து நாடரியம் ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசியத்தை விட இசை உலகத்தில் ஜனனினா எல்லாருக்கும் தெரியும் அவங்க பாலமுரளி கிருஷ்ணாவுடைய மாணவி இது மாதிரி நிறைய அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹிந்துஸ்தானி கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க அந்த திறமை தான் எனக்கு தெரியுது அது தவிர நாங்கள் அந்த ஆனா பெண்ணங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது இல்லை இல்லை அது பொதுவான பார்வை நம்ம அப்படி பார்க்க முடியாது நான் பொதுவாக அப்படி பார்க்கறது இல்லை அது கேரளாவில் இருக்கு சார் தேனியை ஒட்டி போங்க ரொம்ப அற்புதமான ஒரு இடம் ராமக்கல்மேட்டு அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சில ஆதிவாசி ஒரு குடும்பம் ஆண் பெண் ஒரு சின்ன குழந்தை ஒரு குழந்தை பால் குடிச்சுட்டு அற்புதமான ஒரு சில ஆமா அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் நாங்க லொகேஷன் பார்க்கும் போது நானும் போனோம்

எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகனை தான் பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள் என் நானில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரபாண்டி மாரியம்மன் ஒரு சாமி இருக்குது இதுதான் எங்கள் சாமி இது தாண்டின சாமி எங்களுக்கு கிடையாது ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகனுங்கிறது ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதிப்படுத்துகிறோம் ஸோ இவன் காலத்தில் தாரரையும் அந்த வட இந்தியனுடைய அறையில் அந்த காளி படம் ஒன்று இருக்கும் அதையும் வந்து சும்மா விசுவலை சாக பண்ணியிருக்கோம்

இல்லை சார் நமது யூகமாக சொல்ல முடியாது எப்போவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒன்று அதை இயக்குறது வந்து அரசியல் அதுக்குள்ளே நம்ம படைப்பாளி உள்ளவை வெட்டி பார்க்க முடியாது பட் அவங்க சொன்ன காரணங்கள் இப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன் அந்த காரணம் தான் அதை தாண்டி நம்ம அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கோ இப்படி இருக்கலாம்னு அசியூவ் பண்ணுறதோ அது வேண்டியதுன்னு நான் நினைக்கிறேன் ஆர்கியூமெண்ட்ன்றது கிடையாது அது ஒரு இந்த படத்தில் இந்த டைலாக் கொடுத்தீங்களே இந்த படத்தை ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்கன்னா அந்த இதையும் கம்பேர் பண்ணாதீங்க இந்த படத்துக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த சர்டிபிகேட் ஃபாலோ பண்ணலாம் இந்த சர்டிபிகேட் கிடையாது இதுதான் அவங்களோட அது கிட்டதான் கோட் தான் சார் வெவ்வேறு படத்து வெவ்வேறு இது ஒரு நிமிஷம் சார் அந்த சென்சார் சொல்லிடுறா பவுடர்னு ஒரு படம் நாங்க சென்சார் பண்ணும்போது பவுடர் நான் நடித்த படம் பவுடர் சென்சார் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் மனுஷக்கரின்ற ஒரு விஷயத்தை காமிக்கிறீங்க மனுஷக்கரின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் கேரளாவில் அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது பேப்பர் கட்டிங் காமிச்சோம் ஜப்பானில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ஜப்பானில் நடக்குது எப்படி இந்தியாவுக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது நான் சொன்னேன் நான் அந்த சென்சார் இதில் இருந்தோது சைனாவில் இருக்க கோவிடை இந்தியாவுக்கு வரும்போது போது ஜப்பானில் இருக்க முடிச்சிக்கிறியே வராதுன்னு சொன்னோம் ஒன்று அவர் சொன்னாங்க இது கம்பேர் பண்ணாதீங்க இந்த படத்துக்கு என்ன உண்டோ அதை பேசுங்கள் என்னோட விஷயம் சொல்கிறேன் வடக்கன் ஒரு படம் மலையாளத்தில் கேன்சர் ஃபெஸ்டிவல் ஆகிருக்கு ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் ஆயிருக்குது போன ரெண்டு மாதம் வடக்கன் கிறப்படம் அந்த டைட்டில் அதை சொன்னேன் பட் அது வந்து சென்சாருக்கு வரல நேராக ஃபெஸ்டிவல் போயிடுச்சுட்டாங்க எல்லாத்துக்கும் பதில் இருக்கு சார் என்ன சார் ஆமாம் சார் அந்த வருத்தேன் எல்லாருக்குமே இருக்கு ஒரு சார் நான் வந்து ஆனந்த வேடம்ல தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வேலை செஞ்சேன் அதுக்கப்புறம் திரை சீரியல் எழுதினேன் வெற்றி ஒலி கோலங்கள் மாதிரி சீரியல் அப்புறம் திரைப்பட எம்டன் மகனுடைய முதல் படம் வெண்ணிலா கபடி குழு நான்மகன் அல்ல அழகர் சாமியின் குதிரை பாண்டிய நாடு ராஜபாட்டை மாதிரி படங்கள் சுசீந்திரனோடு சேர்ந்து வேலை செஞ்சேன் ஸோ அந்த அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை அந்த படம் பண்ணியிருக்கேன் நன்றி சார் எது சார் ஆமாம் சார் முதல்ல அப்படி யோசிச்சேன் சார் அப்புறம் டைட்டில் பார்க்கும் போதே நீங்க ஒரு மாதிரி கதையை இதுதான் சொல்ல போறாரு கதையிலன்னு தோணிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு இல்ல அது நாங்க ரெண்டு மூணு கட்ட பரிசீலனை சேஞ்ச் அதெல்லாம் நடந்துதான் சார் இந்த முடிவுக்கு வந்தோம் தேங்க்யூ சார் அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஓகே மிக்க நன்றி இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருங்க சார் தேங்க்யூ